ஓம்சக்தி. வேற யாரும் பேசுறீங்களாமா?
ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. அம்மாவோட அனுபவங்கள் எல்லாம், அம்மா நம்மளுக்கு கொடுக்குற அனுபவங்கள் எல்லாம் சொல்லி எல்லாம் தெரியாதுங்க. அம்மா அவ்வளவோ கொடுக்குறாங்க. அதை வந்து வாயால எல்லாம் சொல்லவே முடியாது. ஆஹ் என்னோட அனுபவத்துல அந்த ஒரு வருஷத்துல என் எங்க இந்த அனுபவத்துல நான் வந்து எனக்கு ரெண்டு குழந்தைங்க. இதுக்கு முன்னாடி ஓயாம ஜாதகம் பார்ப்பேன், எல்லா கோயிலுக்கும் போயிட்டு இருப்பேன். இந்த மூணு மணி வழிபாடு படிக்க ஆரம்பிச்சதுல இருந்து எந்த கோயிலுக்கும் போறது இல்ல, அந்த ஜாதகம் பாக்குறது இல்ல. ஜாதகம் பார்க்காமலே எங்க பொண்ணுக்கு கல்யாணம் நடந்துட்டு அம்மா அந்த ஒரு வருஷத்துல கல்யாணம் பண்ணி வச்சுட்டா. இப்ப வந்து மறுபடியும் என் பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான், அவனுக்கும் ஒரு நல்ல வழியை காட்டும் அம்மான்ட்டு மறுபடியும் நான் தொடர்ந்து நானும் சாகும் வரை படிப்பேன்னு சொல்லிட்டேன் அம்மாட்ட. மூணு மணிக்கு நான் எந்திரிச்சு கரெக்டா படிப்பேன், குளிச்சுட்டு தான் படிப்பேன். முன்னாடி எல்லாம் குளிக்காம படிக்கலாம்னு சொன்னீங்க, குளிக்காம படிச்சேன். அதுக்கப்புறம் எனக்கே மனசு குளிச்சுட்டு தான் படிக்கணும், குளிச்சுட்டு படிப்பேன். ஆனா இப்ப எல்லாம் ஒரு நேரம் தூ நல்லா தூங்கிடுவேன். ரெண்டே முக்காலுக்கெல்லாம் முழிப்பு வந்துடும். அலாரம் எல்லாம் வைக்கவே மாட்டேன். கரெக்டா ரெண்டே முக்காலுக்கு முழிப்பு வந்துடும். எந்திரிச்சு பார்த்தா சரி அம்மா எழுப்பிட்டாங்கன்ட்டு எந்திரிச்சு போய் படிக்க ஆரம்பிச்சிருவேன். குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே ஒரு குடத்தை தூக்கி தலையில தண்ணியை ஊத்திட்டு சிலதார ஒண்ணு இருக்கு, தண்ணி அங்கிருந்து வழியா ஓடிடும். சோப்பெல்லாம் போட மாட்டேன், சும்மா தண்ணியை ஊத்திட்டு படிச்சிருவேன். இப்ப அம்மா வந்து என்ன வந்து இது வரைக்கும் தூங்க விடல, அந்த கரெக்டா ரெண்டே முக்காலுக்கு முழிக்க வச்சிடுறாங்க. அது அந்த சந்தோஷத்துல நான் எந்திரிச்சு படிச்சிடுறது. நீங்க சொல்ற மாதிரி படிச்சுட்டு கூட அப்புறம் தூக்கம் வந்தா நான் தூங்கிக்கிறது. அப்படிதான் இப்ப இது வரைக்கும் படிச்சுட்டு இருக்கேன். அம்மா வந்து இனிமேலும் என்ன கடைசி வரைக்கும் படிக்க வைப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அது படிக்கிறதுல ஏக சந்தோஷம் இருக்கு மேடம். உம் ரொம்ப நிறைய அனுபவமும் இருக்கு. அது வந்து சொல்ல தெரியல எனக்கு, அவ்வளவு அனுபவம் இருக்கு. எனக்கு அம்மா வந்து படிக்கும் போதே நிறைய அனுபவங்களை கொடுத்தாங்க. நான் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே, ஒரு தியானம் இருக்கும் போதே, நான் முத படிக்கும் போதே எங்க வீட்டுல இருந்து ஒரு நச்சு பாம்பு வெளியில போன மாதிரி எனக்கு வந்து தியானத்திலேயே வந்துச்சு. அவ்வளவு நான் ஒவ்வொரு நாளும் படிக்கிறப்ப நான் வந்து தியானம் இருக்கப்பெல்லாம் ஒண்ணு ஒண்ணு நடக்குது. அதை வந்து ரொம்ப சந்தோஷமா தான் ஏத்துக்கிறேன். அம்மா வந்து இது வரைக்கும் அந்த ஒரு வருஷமும் எனக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கல. அம்மா நான் நினைக்கிறத எனக்கு நடத்தி கொடுக்குறாங்க. நான் வந்து யாராவது என்னை கஷ்டப்படுத்தின தொழில் நான் வேலை பாக்குறேன், ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தா கூட இப்படி பண்றாங்களேம்மா என்ன பண்றதுன்னு யோசிப்பேன். ஆனா போ அங்க போனோன்னு நல்லதே நடக்கும். அது எனக்கு பெரிய அனுபவமா இருக்கு. அம்மா அம்மாட்ட படிக்கிறதுனால நிறைய நல்லது நடத்துறாங்க. ரெண்டாவது எல்லாரும் நல்லா வச்சுக்குவாங்க. அது படிச்சாக்க மூணு மணிக்கு எழுந்திரிச்சு படிச்சாலும் யாருக்கும் கஷ்டமே வராது. அதை எல்லா சக்தியும் உணரணும். அவங்க சில பேர் எனக்கு இந்த கஷ்டம் அந்த கஷ்டம் நான் படிக்கிறேன் அப்படின்னு கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லக்கூடாது. ஆனா அம்மா நல்ல வழியா தான் காட்டுவாங்க. ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஏகாம்பாள் சக்தி.
போதும் சக்தி.
ரொம்ப சிறப்பா வந்து பகிர்ந்தீங்க. ஆஹ் நிச்சயமா நிச்சயமா ரொம்ப சிறப்பா பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆஹ்
பேர்பட்ட ஒரு அனுபவம் இல்லையா?
சரி.
சுயம்போட ஒளி காட்சி வந்து பேரொளி காட்சி போன வாரம் வெள்ளிக்கிழமையில தேவி மா தீபாரணை காட்டினப்ப மருவத்தூர்ல தெரிஞ்சது.
ஆமா,
உங்களுக்கு வந்து முன்னாடியே அம்மா ஐக்கியமாறதுக்கு முன்னாடியே ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சதுன்னு சொன்னீங்க.
முன்னாடியே தெரியும். ஆமா ஆமா.
ஆஹ் ஆரம்பத்துல படிக்காம படிச்சிருந்தவங்களுக்கு வந்து குளிச்சுட்டு படிக்கக்கூடிய அளவுக்கு அம்மா வந்து மனப்பக்குவம் கொடுத்துருக்காங்க. அதுதான் அந்த மன முதிர்ச்சியும் அந்த அனுபவமும் நம்ம படிக்கக்கூடிய அந்த சூழல், இந்த வீட்டிலேயே வந்து ஒரு தெய்வ ஒரு சுபிட்சம் நிலவும். கண்டிப்பா எந்த இடத்துல இருந்து நம்ம மந்திரம் படிக்கிறோமோ, நீங்க அந்த ஒரு வருஷம் படிச்ச எல்லாருமே உணர்ந்திருப்பீங்க, குடும்ப உறுப்பினர்களோட அந்த எண்ணங்களும் மாறி இருக்கும். ஆரம்பத்துல எதிர்ப்பு தெரிவிச்சவங்க கூட இப்ப வந்து உங்களுக்கு வந்து நீங்க எந்திரிச்சு படிக்கலையா அப்படின்னு உங்களை கேட்கக்கூடிய அளவுக்கு லைட்டை போடுறதுக்கோ இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆரம்ப நேரத்துல தொந்தரவுகள் இருந்திருக்கலாம். அதெல்லாம் கூட மாறி மாறி மாறிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்களும் இந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு நிம்மதியை சுபிட்சத்தை உணர்றதுனால கண்டிப்பா அவங்களோட ஒத்துழைப்பும் கிடைக்கும். நம்ம சக்தி சொன்னாங்களே, சத்தியமூர்த்தி சக்தி, மீனாட்சி சக்தி படிக்க ஆரம்பிச்சாங்க. கூடவே வந்து ஆரம்பத்துல அவங்க படிக்காம இருந்த சத்தியமூர்த்தி சக்தியும் சேர்ந்து இல்ல இப்ப படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கணவன் மனைவியா வந்து அவங்க பகிர்ந்துகிட்ட அந்த அனுபவம் இதுக்கு ஒரு உதாரணம். அப்படிதான் இப்ப நீங்க சொன்ன ஒரு அனுபவமும், அதாவது ஆரம்பத்துல நீங்க நினைச்ச விஷயம் வேற, இப்ப வந்து நீங்க எந்த அளவுக்கு உங்களை நீங்க தூய்மைப்படுத்திட்டு இப்ப படிக்கிறீங்கன்றது சொன்னீங்க. ரொம்ப நன்றி சக்தி வந்து பகிர்ந்துகிட்டதுக்கு.
ஆமா.
அதான் செல்வி சக்தி, செல்வி சக்தி பேசுறீங்களா? செல்வி சக்தி ரெடியா இருக்காங்க, அன்மியூட் பண்ணிட்டு பேசலாமா? ஓம் சக்தி.
ஓம்சக்தி. சக்தி சக்தி நான் ரொம்ப சின்ன வயசுல இருந்து அம்மாட்ட வந்துட்டு இருக்கேங்க. ஆஹ் ரொம்ப நாளா அம்மாட்ட அந்த மூன்று மணி வழிபாடு செய்யணும்னு ரொம்ப நாளா ஆசையா இருந்தது சக்தி. ஆனா ஆஹ் ப- என்னால படிக்கவே முடியாம போயிடுச்சுங்க. இப்போ நீங்க ஆரம்பிச்சதுல இருந்து தான் என்னால படிக்க முடியுதுங்க. அது வாய்ப்பு கொடுத்து ரொம்ப நன்றிங்க சக்தி. ஹம் இப்போ அம்மாட்ட படிக்கிறதுல இருந்து அம்மா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா அற்புதம் பண்றாங்க. நம்ம தூங்கிட்டா கூட அந்த டைம்ல எப்படியோ ஒண்ணு எந்திரிச்சு பார்க்கும்போது அலாரமே வைக்கலாம் வைக்கலன்னா கூட அந்த டைம்ல கரெக்டா அம்மா எழுப்பி விட்டுறாங்க. அப்புறம் நிறைய அற்புதம் பண்ணியிருக்காங்க. அது வந்து என்ன சொல்றதுன்னே தெரியலங்க. அதனால நிறைய பேரு சொன்னாங்க அனுபவம் எல்லாம் ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது உம் சக்தி. ஆஹ் ஒரு சிலருக்கு சக்தி அவங்க ஃபேமிலியை பத்தி சொன்னாங்க. அவங்களுக்காகவும் நாங்க ரொம்ப வேண்டிக்கிறேங்க சக்தி. ஆஹ் என் வாழ்க்கையில் நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டத்துல வந்திருக்கோம். ஆனா அதுல இருந்து அம்மா நல்லா மீட்டு கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இந்த மூன்று வழிபாடு வழிபாட்டுக்கு அப்புறமா அம்மா வந்து ஒரு நம்ம கூட இருக்காங்க இருக்கிறா அப்படிங்கறத வந்து ஆஹ் உணர்வு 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 பூர்வமா உணர்த்திட்டே இருக்காங்க சக்தி. அப்பப்போ ஆஹ் அந்த ஒரு வருஷமா ரொம்ப மன உளைச்சலா இருக்கும்போது கூட அம்மா வந்து நான் இருக்கிறேங்கிற அவ்வளவு தைரியமா கொடுத்து எனக்கு வேலை ஒரு வாய்ப்பு கொடுத்து என் ஃபேமிலி நல்லா வச்சிருக்காங்க. ஒரு சில கஷ்டங்கள் இருந்தா கூட அதையும் அம்மா சீக்கிரமா நிவர்த்தி பண்ணிருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குன்னு சக்தி. அப்பப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலயும் கஷ்டமான காலகட்டத்திலயும் அம்மா வந்து கூட இருந்தே பாதுகாத்திருக்கிறாங்க சக்தி. அது வந்து நம்மளுக்கு நம்ம ஒரு கஷ்டம் வரும்போது அது வந்து இப்படி இருக்கே அப்படின்னு வருத்தப்படுற மொழியா அம்மா இருக்கிறது அப்போ நம்ம நம்ம மறந்துட்டா கூட அம்மா நான் இருக்கேங்கிறத அப்பப்போ உணர்த்திட்டே இருக்காங்க சக்தி. இப்ப ரீசெண்டா வந்து நான் வாழ்கொள் முதனுக்கு வந்து ஒரு தியானத்துக்கு போயிருந்தேன் சக்தி. அப்ப துரிய தேவம் வந்து பண்ணிட்டு இருந்தோம். அப்ப அவங்க எங்களுக்கு ஆசிரியரா வந்தவங்க வந்து நாங்க பண்ணிட்டு இருக்கும் போது அவங்க சொன்னாங்க, இந்த ரெண்டு பேர்த்த மட்டும் மென்ஷன் பண்ணி கேட்டாங்க. கேட்டு அப்புறம் ஆஹ் கேட்டு லாஸ்டா கேட்டாங்க, எதுக்காக கேட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, உங்ககிட்ட சித்தர்கள் வந்துட்டு போயிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன் அப்படிங்கறது சொன்னாங்க சக்தி. அவங்க சொல்லும் போது எனக்கு என்னாலே ரொம்ப நம்பவே முடியலைங்க சக்தி. அம்மா இப்படி நம்ம கூட இவ்வளோ இதா இருக்கும்போது நம்ம தான் அம்மா வந்து கஷ்டம் வரும்போது அம்மா இருக்கிறத நம்ம வந்து மறந்துடுறோம். அப்பப்போ அம்மா நம்ம கூடவே இருக்கா, ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு துளியும் நம்ம கூடவே தான் இருக்கா அப்படிங்கறது ரொம்ப அப்படியே என்னாலே முடியலைங்க சக்தி. அவங்க சொல்லும் போது என்னால நம்பவே முடியலைங்க சக்தி. அப்ப வந்து அம்மா சித்தர் நம்ம கூடவே தான் இருக்கா, ஒவ்வொரு செவ்வாட சக்திகளுக்குள்ளேயும் அம்மா வந்து இருக்கா. அதனால எல்லா சக்திகளும் இந்த மூன்று மணி வழிபாடு வந்து சிறப்பா பண்ணணும் சக்தி. ஆஹ் ஏதோ கால சூழ்நிலையில விட்டா கூட அதை கண்டினியூ பண்ணணும் சக்தி. நிறைய குடும்பத்துக்கு அம்மா வந்து அதை ஆஹ் மூன்று மணி வழிபாடுங்கிறது வந்து ஒரு பொக்கிஷன் சக்தி. அதை வந்து எல்லாருமே கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். ஆஹ் ரொம்ப ரொம்ப நன்றிங்க சக்தி எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. இனியும் நாங்க படிப்போம் கண்டிப்பா. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நாங்க விட மாட்டோம் சக்தி. எங்களால முடிஞ்ச அளவுக்கு இதில் நாங்க கலந்துக்க வைக்கோம் சக்தி. ஓம் சக்தி. Thank you. நன்றிங்க சக்தி. வாழ்க வளமுடன். ஓம் சக்தி.
ஓம்சக்தி. சக்தி ரொம்ப சிறப்பான அனுபவம் சொன்னீங்க. ஆஹ் சின்ன வயசுல இருந்து படிக்க ஆசைப்பட்டு முடியல, ஆனா இந்த எல்லாரும் சேர்ந்து ஒன்னா படிக்கக்கூடிய அந்த சங்கிலி தொடர் வழிபாட்டுல நீங்களும் படிக்க ஆரம்பிச்சேன்னு சொன்னீங்க. அதுல துரிய நிலையை வந்து துரிய நிலை பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறப்போ அந்த உங்களுக்கு சொல்லி கொடுக்கிற அந்த உபாத்தியாயர் அவருக்கு வந்து உங்ககிட்ட சித்தர் வந்துட்டு போறத, அதாவது அம்மா வந்துட்டு போறத அவருக்கு காட்சியா கிடைச்சது அப்படின்னா இது எந்த அளவுக்கு பெரிய விஷயம். இந்த மந்திர வழிபாடால நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய ஆன்ம நிலை உயருது, நம்மளாம் ஆன்மீகத்துல உயர்ந்தவர்களா ஆகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஆகச்சிறந்த உதாரணத்தை ஒண்ணு வந்து நீங்க பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சக்தி. நீங்க சொன்ன மாதிரி இந்த வழிபாடு ஆனது வந்து ரொம்ப ரொம்ப அல்ல அல்ல குறையாத பொக்கிஷம். அம்மா நமக்காக கொடுத்திருக்க இந்த பொக்கிஷத்தை ஆஹ் நம்ம வந்து அவசியம் பயன்படுத்திக்கணும். இன்னும் இதோட அருமை தெரியாத சக்திகளுக்கும் எடுத்து சொல்லி நிறைய பேரை வந்து இதை படிக்க வைக்கணும்.
நன்றி.
ஆஹ் நிறைய பகுதிகள்ல பல பகுதிகளுக்கும் இதை பரவ செய்யணும்.
கண்டிப்பா.
இது மூலமா கண்டிப்பா பிரபஞ்சத்துல மிகப்பெரிய மாற்றத்தை வந்து அம்மாரால நம்ம கொண்டு வர முடியும். ஓம் சக்தி. இன்னும் வேற யாராவது பேசுறதுக்கு இருக்கீங்களா சக்தி?
ஓம்சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஆஹ் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க சக்தி. இதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி லைவ்ல அம்மாவால் உய பங்காரம்மாவால் உயர்ந்தேன் அப்படின்ற ஒரு தலைப்பு சொல்லி ஒருத்தர்கிட்ட லைவா பேசிட்டு இருக்கும்போது நான் கேட்டு இதை வந்து படிக்கணும்னு ஆரம்பிச்சேன் சக்தி. ஒரு ரெண்டு மூணு மாசம் படிச்சேன் சக்தி. அந்த ரெண்டு மூணு மாசத்துலயே ரொம்ப எனக்கும் எனக்கும் எங்க வீட்டுக்காருக்கும் ரொம்ப பிரச்சனை, ரொம்ப சண்டையாவே இருக்கும். ஏதோ ஒரு தீய சக்தி வந்து என்னை அழுத்துற மாதிரி எல்லாம் இருக்கும். ஏதாவது ரொம்ப நிறைய விஷயம் தூங்க விடாது, கண்ணை மூடினா கனவு கனவு வருது, ஏதேதோ கெட்ட சக்திங்கெல்லாம் வந்து என்ன ரொம்ப பயன்படுத்துது அப்படின்ட்டு தூங்க தூக்கமே வரல. ஆனா அதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போவேன். பங்காரம்மா வந்து ஒரு முறை கனவுலதான் எனக்கு வந்து காட்சி கொடுத்தாங்க, அவங்க பாதத்தை தொட்டு கும்பிடுற மாதிரி எல்லாம். நான் அவங்க கிட்ட ரெண்டு முறை மட்டும்தான் நான் வந்து அவங்க கிட்ட பாத பூஜைக்கே போனேன். ஆனா இது உங்க நீங்க பேசிட்டு இருக்கும்போது லைவா நான் ஒருத்தருடைய அனுபவத்தை கேட்க கேட்க எனக்கு வந்து மெய் சிலுத்து போச்சு. ஏன் நாம படிக்கலாமே, இதை நம்ம படிச்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு மூணு ரெண்டரை மணி மூணு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து படிக்க ஆரம்பிச்சேன். அப்ப ஏதோ ஒரு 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 தீய சக்தி வந்து நின்னுட்டு இருக்கிற மாதிரி எல்லாம் பயம். இந்த பக்கம் பார்த்தா ஏதோ நின்னுட்டு இருக்கிற மாதிரியே இருக்கே, தலையை இப்படி குனிஞ்சா அந்த மந்திர புக்கை இப்படி இப்படி மேல தூக்கி பார்க்க முடியாது, அப்படி ஏதோ ஒரு உருவம் நின்னுட்டு இருக்கு அப்படின்றத மாதிரி எல்லாம் தோணும், படிக்க விடாது. அதே மாதிரி முடிச்சுட்டேன், அது கண்டினியூ பண்ணணும், விடக்கூடாது அப்படின்னு கண்டினியூ பண்ணிட்டே இருந்தேன் சக்தி ஒரு ரெண்டு மூணு மாசம். அதுக்கப்புறமா எங்க வீட்டுக்காரும் திட்ட ஆரம்பிச்சாங்க, ஏன்னா சும்மா சும்மா எந்திரிச்சு உக்காந்து இங்க வந்து படிச்சுட்டு உக்காந்துக்கிற, என்ன உனக்கு என்ன பேய் பிடிச்சிட்டு இருக்குதா அப்படி இப்படின்னு ஏதோ திட்டினாங்க. பரவாயில்ல, அவங்க திட்டினாலும் பரவாயில்லன்ட்டு நான் பாட்டுக்கு அதை கண்டினியூ பண்ண சக்தி. இப்போ எங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் கனவுல வந்த பின்னாடி எப்படியாவது போய் ஒரு முறையாவது அம்மாவை பாத பூஜைக்கு போயிடணும், கனவுலதான் நம்ம போய் பா பார்த்தோம், நேர்ல போய் பார்க்கணும். கல்யாணம் ஆகி பதினாலு வருஷம் ஆச்சுங்க சக்தி. எனக்கு நிக்கிறதுக்கு வீடு கூட இல்ல. அஞ்சு வீடு வாடகை வீடையா மாறி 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 குழந்தைங்கள ரெண்டு பொண்ணு ஒரு பையன் சக்தி. அந்த குழந்தைங்க பிறக்கும் போது கூட ரெண்டு பொண்ணே பிறந்துருச்சு, மூணாவது பையன் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் ரொம்ப அழுது ரெண்டு மாசம் கரும் சக்தி என் வயித்துல. அப்போ சக்தி மாலை போட்டுட்டு ஆஹ் கோயிலுக்கு போனேங்க சக்தி. அப்போ ரொம்ப நெருக்கடி, இங்க இருந்து போகும்போதே வாமிட்டு அதிகமா ஆஹ் அபோர்ஷன் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, பரவாயில்ல எல்லாம் அம்மா மேலே பாரத்தை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் அங்க மாலை சக்தி மாலை போட்டு அங்க என்ன சொல்றது அதுல தீர்த்தத்துல நினைச்சு அங்க அதுக்கப்புறம் போய் அங்க அன்னதானம் சாப்பிடும் போது அப்படியே மூணு முறை போட்டு வயிறொப்ப சாப்பிட்டேன் சக்தி. அதுக்கப்புறமா தான் என் பையன் மூணு மூணாவது பையனே பிறந்தாங்க சக்தி. அதுக்கப்புறமா ஆஹ் பாத பூஜைக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது போய் பாத பூஜைக்கு போயிட்டு வந்து அம்மா கிட்ட அருள்வாக்கு கேட்டு வந்துதான் வீட்டு வேலையை ஆரம்பிச்சேன். வீடும் நான் எதிர்பார்க்காத அளவுக்கு ரெண்டு அடுக்கு மாடி வீடு அம்மா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து கட்டி க கட்டி கொடுத்தாங்க அம்மாவோட அருளால. அதே மாதிரி முதல் பத்திரிக்கை அம்மாக்கு தான் போய் வைக்கணும்னு ஆசைப்பட்டேன் சக்தி. அதே மாதிரி முதல் பத்திரிக்கை அம்மாக்கு தான் வச்சேன். அம்மாவோட அம்மா அங்க ஓங்காரத்துல கலக்கும் போதுதான் என் வீடு கிரகப்பிரவேசமே நடக்குதுங்க சக்தி. பத்து பதிமூணு வருஷம் கழிச்சு சொந்த வீட்டுல ஆஹ் நான் இன்னைக்கு இருக்கிறேன் சக்தி. இப்போ மறுபடியும் நிறைய நிறைய இருக்குன்னு சக்தி, சொல்றதுக்கு அளவே இல்லை. தீய சக்திங்களால நான் விடுபட்டு நிறைய இப்போ சுபிட்சமா எங்க வீட்டுக்காரு இப்ப என் குழந்தையே என் பையனையும் அம்மா நம்ம குருவடி தாத்தா கிட்ட போலாமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு என் பையன் வந்து இன்னைக்கு கேக்குறான். ஏம்மா நீ இன்னைக்கு மந்திரம் படிக்கலையா அப்படின்னு அவனே சொல்லி எழுப்புறான். இப்ப மறுபடியும் அதை இடையில விட்டுட்டேன். மறுபடியும் உங்க நீங்க எல்லாம் பேசுறத பார்த்துட்டு நான் மறுபடியும் இதை ஆரம்பிக்கணும், அப்பவும் விடியகால வழிபாடு நூத்தி எட்டு மட்டும்தான் படிச்சுட்டு இருக்கேன். ஆயிரத்தி எட்டு மறுபடியும் படிக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி இப்போ மறுபடியும் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன் சக்தி. எனக்கு முதல் முறை அப்படியா அப்படின்னு அந்த போட்டோவை பார்க்கும்போது ஆஹ் அன்னைக்கு நைட் ஒரு ரெண்டு மூணு நாள்ல தீபாதனை காட்டுற மாதிரி எனக்கு கனவு வந்துச்சு. பங்காரம்மாவே வந்து கருவறை அம்மா கிட்ட தீபாதனை காட்டுற மாதிரி கனவு வந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த கண்டேனம்மா கடவுளம்மா பாட்டு கேட்கும் போது தானா கண்ணுல தண்ணி வந்துச்சு. குரு அம்மா பாட்டு, இந்த பாட்டு கேட்டா ஏன் நமக்கு கண்ணுல தண்ணி வருது? சக்தி இருக்கீங்களா? நான் மட்டும் பேசிட்டு இருக்கேன்.
ஆஹ் இருக்க சக்தி, இருக்க சக்தி, கேட்டுட்டு இருக்கேன், கேட்டுட்டு இருக்கேன், கேட்டுட்டு இருக்கேன் சக்தி. சொல்லுங்க சொல்லுங்க.
சக்தி, இந்த பாட்டு கேட்கும் போது எங்க கோயில்ல வந்து பாடணும், அம்மா அம்மாவோட அருள்வாக்கு முதல் முறையா நான் ஒண்ணு படிச்சேன் சக்தி. ஆஹ் என்னன்னா, என்னை பற்றி நினைப்பதும் என் சிந்தனையிலேயே இருப்பதும் என் புகழை பற்றி பாடுவதும் என் பெருமையை சொல்வதும் தானடம்மா உனக்கு வேலை, உன் வேலை தானடா உனக்கு ஓய்வுன்னு அம்மா சொன்னா அருள்வாக்க. நான் வந்து இதுல படிச்சேன், போன்லதான் படிச்சேன். இவங்க நமக்கு கனவுல வந்தாங்களே, நம்ம இவங்க சரி இதை நம்ம படிச்சு படிக்கும் போது நம்ம எப்ப பார்த்தாலும் அம்மாவை பத்தியே நினைக்கிறோம், அம்மா பத்தி பேசுறோம். வேலை செய்யற இடத்துல கூட என்ன பைத்தியம்னு சொல்லுவாங்க, எப்ப பார்த்தாலும் இதுலயே இருக்கிற, அமைதியா இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. சரி நம்ம அமைதியாவே இருந்துடலாம், கோவமும் வராது, பேசிட்டே இருப்பேன். ஆனா ஒரு நாள் கோயில்ல எல்லாம் என்ன இவெல்லாம் வந்து மந்திரம் கொடுக்கணுமா, இவ கையில மா இது கொடுக்காதீங்க, புக்கு கொடுக்காதீங்க, ஆஹ் பாட விடாதீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி என்னை அலட்சியப்படுத்தினாங்க சக்தி. அலட்சியப்படுத்தின பின்னாடி நான் மறுபடியும் ஆஹ் அந்த இடத்துல நான் எப்படியாவது பா எனக்கு கனவுல மறுபடியும் அம்மா வந்து உனக்குதான் பாட தெரியல, இப்படி கை சேர்ல வச்சுட்டு இப்படி வச்சுக்கிட்டு என்கிட்ட சொன்னாங்க கனவுல வந்து, உனக்கு பாட தெரியல, நீ பாடு நான் கேக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அம்மா அந்த ஒரு பாட்டு கேட்க கேட்க அழுதுட்டே இருந்தாங்க. சபையே அமைதியாச்சு. அந்த ஒரு பாட்டால அந்த சபையே அமைதியாச்சு. ஒரு குண்டூசி போட்ட கூட டான் சத்தம் வரும், அந்த அளவுக்கு அமைதியாச்சு. நீ இந்த அளவுக்கு பாடுறியா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அவ்வளவு என்ன கோயில்ல வந்து பாட வச்சா. மறுபடியும் எல்லா இடத்துலயும் சில இடத்துல எல்லாம் என்னை கூப்பிட்டு பாடு, நீ வந்து வர்ணிச்சு பாடு படி அப்படின்னு சொல்ற அளவுக்கு என்னை இது பண்ண வச்சா. ஒரு தீய சக்திகளால என்னை விளக்க வச்சு இன்னைக்கு ஒரு நார்மலா ஒரு தீய சக்தி தெரியுதுன்னா கூட ஒரு மூலமந்திரம் சாதாரணமாவே தூக்கத்திலேயே அது படிச்சு படிச்சு நூத்தி எட்டு முறை சும்மாவே மூலமந்திரம் எழுதுவேன். ஏன் எழுதுவேன்னு எனக்கே தெரியாது. எழுதிட்டு இருப்பேன். வேலை செய்யற இடத்துல ஓம் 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 சக்தி ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா, இதுவும் எழுதிட்டே இருப்பேன். ஏன் எழுதுறேன்னு எனக்கு தெரியாது, ஆனா எழுதிட்டே இருந்தேன். நூத்தி எட்டு முறை எழுதுவேன். அதுக்கப்புறமா தூக்குற ஏதோ வந்து என்ன இது பண்ற மாதிரி அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு இது இருந்துச்சு. சாதாரணமா மூலமந்திரம் சொன்னா அந்த தீய சக்தி விலகி விலகி போகுது. அட இந்த தீ இந்த மூல மந்திரத்தினால இவ்வளவு ஒரு அற்புதமான சக்தியா அப்படின்ற அளவுக்கு நான் ரொம்ப உணர்ந்த சக்தி. அப்புறமா இந்த லைவா எங்க வீட்டுல பிரச்சனை, என் குடும்பத்துல பிரச்சனை, என் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, சந்தேக பிரச்சனை இவ்வளவும் இருந்துச்சு. ஆனா உங்களுடைய லைவா நீங்க இன்னொருத்தருடைய அனுபவத்தை உம் சொல்லி மத்தவங்களுக்கெல்லாம் தெரிவிச்சதுனால உங்களை பார்த்து நான் ஆயிரத்தி எட்டு மந்திரம் படிக்கணும்னு படிக்க ஆரம்பிச்சேன் சக்தி. இன்னைக்கு எந்த ஒரு தீய சக்தியோட இதுவும் கிடையாது. நம்ம விட்டுட்டோம், நூத்தி எட்டு மட்டும் விடிகாலையில படிச்சுட்டு இருக்கோம், இது பத்தாது, இது மறுபடியும் நைட்டு கூட நீங்க வாய்ஸ் நேத்து கூட வாய்ஸ் மெசேஜ் போட்ட பின்னாடி இன்னைக்கு காலையிலேயே ரெண்டே முக்காலுக்கெல்லாம் தானா எப்படி எந்திரிச்சுன்னே தெரியல, எல்லாரும் உட்காந்து படிச்சுட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு. ஆஹ் அதனால நாளைக்கு வியாழக்கிழமை குரு நாளு, நாளைக்கு இருந்து மறுபடியும் முதல்ல இருந்து படிக்க ஆரம்பிக்கணும், இதை விடக்கூடாது. நீங்க சொன்ன நீங்க சொன்னதுனாலதான் சக்தி நான் இன்னைக்கு படிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். அதனால இதை விடக்கூடாது, கண்டிப்பா படிக்கணும், எல்லா சக்திகளும் படிக்கணும் சக்தி. இது மட்டும் இல்லைங்க சக்தி, ஒரு உயிர், ஒரு குடும்பத்தோட உயிரையே கார்ல போகும்போது நான் கேட்டுட்டே இருப்பேன், எப்ப பார்த்தாலும் கேட்டுட்டே இருப்பேன். எங்கே நான் போனாலும் எப்போது பார்த்தாலும் அம்மாடி உன் பேச்சுதான், வாய திறந்தாலும் வாய்க்கா திறந்தாலும் உன் சக்தி உன் பாட்டுதான், அழிச்சாலுமே அழியாதம்மா என் தாயே. எங்க கார் வண்டியில போயிட்டு இருக்கு. எங்க அப்பாவுக்கு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட், சுகரு, டிபி டிபி நோய், நிறைய பிரச்சனை. எங்க அம்மா, நானு, அப்புறமா எங்க வீட்டுல எல்லாரும், என் தம்பி எல்லாருமே கார்ல போயிட்டு இருக்கோம். அப்போ போய் விளக்கேத்திட்டு ஒரு கற்பூரம் கொளுத்திட்டு நான் பாட்டுக்கு இந்த பாட்டை கேட்டுட்டே போயிட்டு இருக்கேன். இப்போ அவங்கள ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணதான் போறேன், ஆப்ரேஷன் பண்ணணும், போயிட்டு இருக்கோம். ஆமா, போகும்போது நாங்க போன கார் ஆக்சிடென்ட். இந்த பாட்டு தான் நான் கேட்டுட்டு போறேன். அப்போ ஆஹ் ஏ அந்த அதுல ஒரு வரி லைனு, ஆஹ் ஏழு கடல் போனாலுமே என்னோடு நீ இருப்ப, உன் காலை சுத்தி வந்த புள்ள காப்பாத்தவே துடிப்ப அப்படின்னும் போது கார் கவுந்து கவுந்துருச்சு, ஆக்சிடென்ட் ஆகி. அப்போ நான் செவ்வாடை தான் கட்டிட்டு இருக்கேன், இந்த பாட்டு நான் கேட்டுட்டு இருக்கேன். அப்படியே ஆக்சிடென்ட் ஆகி அதுல இருக்கிற அஞ்சு பேரும் பல்ட்டி அடிச்சு பெரிய ஆக்சிடென்ட் நடு ரோட்ல. அப்போ என் மேல எங்க அம்மா, எங்க அம்மா மேல எங்க அப்பா, நான் தான் அடியில படுத்துட்டு இருக்கேன் இந்த பாட்டு கேட்கும் போது. அப்போ யாருக்குமே இன்னும் பெரிய பலத்தான காயமெல்லாம் யாருக்குமே இல்லைங்க சக்தி. உடனே எங்க அப்பாவுக்கு ஆக்சி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணணும், உடனே அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும். ஆஹ் அதுல போய் நான் போயிருந்தா தாமதமாயிருக்கும், போயிருந்தா உயிரே போயிருக்கணும். ஆனா அதையெல்லாம் மீறி இந்த பாட்டை நான் கேட்டுட்டே போகும்போது ஹாஸ்பிட்டல்ல டக்குன்னு ஆஹ் கெட்டதுலயும் ஒரு நல்லது நடந்த மாதிரி ஆப்ரேஷன் சீக்கிரமா ஆயிடுச்சு. எல்லா அவங்க உயிருக்கும் எந்த ஆபத்தும் வரல, எனக்கும் பெரிய காயம் இல்ல, எல்லாமே அம்மா என்னமோ வந்து தாங்கி பிடிச்ச மாதிரி, அந்த பாட்டு சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி தாங்கி பிடிச்ச மாதிரி இருந்தது சக்தி. எல்லாத்துக்குமே காரணம் இந்த அம்மாவுடைய அற்புதமும் அருளும் தான். அவங்கள கனவுல பார்த்து பாத பூஜைக்கு போனேன், ரெண்டே முறை தான் பார்த்தேன். இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு தெளிவா இருக்கேன், பக்குவமா இருக்கேன். நிறைய பேருக்கு சொல்லிட்டே இருக்கணும், நிறைய பேருக்கு நல்லா நிறைய பேர் படிக்கணும். வந்து மறுபடியும் இதை ஆரம்பிங்க, விட்டுறாதீங்க அப்படின்னு, இது பொக்கிஷம் அப்படின்னு கூட என்கிட்ட நேற்று காலையில போன்ல சொன்னாங்க. அதை நான் மறுபடியும் ஆஹ் விடக்கூடாது, படிக்கணும்னு நான் நினைக்கிறேன் சக்தி. எல்லாருமே விட்டவங்க எல்லாம் படிங்க சக்தி. நாளைக்கு இருந்து மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு படிக்கலாம் சக்தி. குருடி சார், திருடி சார், வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க சக்தி.
ஆஹ் ஓம்சக்தி, ரேவதி சக்தி, ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. ஆஹ் தாங்க முடியாம ஒரு ஸ்டேஜ்ல பாடவே ஆரம்பிச்சிட்டீங்க, பாடுவேன் பாடுவேன்னு சொல்லிட்டு இருந்துட்டு. ஆனா அம்மாவுடைய பாடல்ல பாடி பக்தியில இருக்கும் பொழுது அந்த நடந்த அந்த மிகப்பெரிய விபத்து வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வர வேண்டிய ஆபத்தை வந்து அம்மா பல மடங்கு குறைச்சு கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆஹ் எப்படி கேஷுவலா ஒரு ஒரு கோரமா நடந்திருக்க வேண்டிய ஒரு விஷயத்த வந்து அம்மா வந்து அதை கேஷுவலா எடுத்துக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பா நீங்க படிச்ச அந்த வழிபாட்டுனால, விடியற் காலம்பர வழிபாட்டுனால, அது சில நாள் வந்து நீங்க நூத்தி எட்டு தான் படிச்சேன்னு சொன்னீங்க. அதுக்கே வந்து அம்மா வந்து பதிமூணு வருஷமா நீங்க முயற்சி செஞ்சுட்டு இருந்த அந்த பல பல வீடுகளுக்கு மாறி சின்ன குழந்தைங்களை வச்சு மாறி மாறி போயிட்டு இருந்தேன்னு சொல்லி சொன்னீங்க. அதை மாத்தி அம்மா வந்து உங்களை ரெண்டு அடுக்கு மாளிகையில இப்ப ஏத்தி வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பா அம்மா இன்னும் இன்னும் பல மடங்கு உங்க வாழ்க்கையில முன்னேற்றங்களை கொடுப்பாங்க. நம்ம ஒரு கருவிதான் சக்தி, நம்மள யாரும் நம்ம பேரை சொல்ல வேணாம். ஆஹ் அத்தனையும் அம்மா சொன்னது, அம்மா சொன்னது, அம்மா சொன்ன அருள்வாக்கு. ஆஹ் எவன் ஒருவன் விடியற்காலை மூன்று மணிக்கு எழுந்து எனது மந்திரங்களை இடைவிடாமல் ஆயிரத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து வழிபடுகிறானோ அவனது சந்ததியே காப்பேன் மகனே அப்படின்னு சொல்லி, நீ வழிபடுகிற அந்த மந்திரங்களை, நீ உச்சரிக்கின்ற அந்த மந்திரங்களை நான் அள்ளி அள்ளி விழுங்குவேன்டா, மெதுவா மென்னு சாப்பிடுவேன்லாம் அம்மா சொல்லல, அள்ளி அள்ளி விழுங்குவேன். எதை அள்ளி அள்ளி விழுங்குவோம்? ரொம்ப ஆசையா இருக்கிறது, ரொம்ப பிடிச்சது அதுதான் நம்ம என்ன பண்ணுவோம், அள்ளி அள்ளி விழுங்குவோம். அந்த அளவுக்கு அம்மாவுக்கு வந்து நம்ம படிக்கிற மந்திரங்கள் வந்து அள்ளி அள்ளி விழுங்கக்கூடிய ஒரு விருப்பமான பொருளா இருக்கு. அப்ப நமக்கு பிடிச்ச நம்ம அம்மாவுக்கு, நமக்கு எல்லாமான நம்ம உயிரான நம்ம பங்கார அம்மாவுக்கு நம்ம என்னத்தை இப்ப தர முடியும் சொல்லுங்க? நம்ம எவ்வளவு மாலை மலர் மாலைகள் போட்டாலும், எவ்வளவு காணிக்கைகள் போட்டாலும் அதெல்லாம் ஒரு வகைனா, இந்த மந்திரங்கள் வந்து அம்மாவுக்கு ஆகாரமாகுது.
சக்தி.
அம்மா விழுங்கக்கூடிய ஒரு பொருளா இருக்கிறப்ப நம்ம அதை சிறப்பா செய்யணும். சக்தி வேற யாரும் பேசுறதுக்கு இருக்கீங்களா? அம்மாட்ட இருக்கிற சக்திகளுக்கு வந்து கண்டிப்பா ஒரு அருள் அம்மா வந்து கொடுக்குறாங்க. அதனால நம்ம எல்லாம் வந்து அம்மாவாயிட்டோம் அந்த மாதிரி நினைப்பு கிடையாது. நமக்கு அம்மாவால நாம அடைஞ்ச அந்த பலனை இன்னும் நாலு பேருக்கு வந்து நம்ம கொண்டு போய் சேர்த்து, அந்த காந்தத்தினால் கவரப்பட்ட ஊசியும் கொஞ்சம் காந்தத்தன்மை பெற்றிருக்கிற மாதிரி நம்ம அடைஞ்ச அந்த காந்தத்தன்மையை வச்சு இன்னும் மற்ற சக்திகளுக்கும் அந்த காந்தத்தன்மையை அடைய வச்சு, அதாவது அம்மாவுடைய அருளை வந்து அவங்களும் அடையறதுக்கான வழிமுறைகளை நம்ம எடுத்து எடுத்து கொண்டு போக வேண்டிய கடமை வந்து ஒவ்வொரு செவ்வாடை பக்தனுக்கும் இருக்கு. அதுவும் அம்மா வந்து அவதாரமா ஆகி வந்து வழிமுறைகளை அருளி ஆஹ் நம்மளை வழி நடத்தின அந்த காலகட்டத்துல அம்மாவுக்கு பாத பூஜைகளாலையும் அருள்வாக்குகளாலையும் அம்மாட்ட நேரடியா நம்ம உறவாட அந்த ஆன்ம தொடர்புல இருக்க முடிஞ்ச அந்த சக்திகளுக்கு மிகப்பெரிய கடமை இருக்கு. ஆஹ் இந்த அவதாரம் தெய்வம் கொண்டு வந்து நமக்காக கொண்டு வந்த வழிமுறைகளையும் அருளி செய்த அத்தனை செய்திகளையும் நம்ம வந்து என்ன அருள்வாக்குகளையும் நம்ம வந்து எதிர்கால தலைமுறைக்கு கடத்தக்கூடிய அத்தனை முழு பொறுப்பும் நமக்கு இருக்கு. அதுல வந்து முழு முதல் பொறுப்பு வந்து இந்த ஆயிரத்தெட்டு நாள் ஆயிரத்தெட்டு வழிபாடு பண்றதுல இருக்கு. இதை செய்ய செய்ய செய்யவே பல விஷயங்கள் வந்து சாத்தியமாகும். எப்படி நம்ம குடும்பத்துக்குள்ள வந்து ஒரு சுபிட்சம் நிறையுதோ, நமக்கான உலகியல் தேவைகள் வந்து உடனடியா நிறைவேறுதோ, அதே மாதிரி ஆன்ம ரீதியா ஒரு அந்த படிக்கக்கூடிய அந்த சாதகர்களுக்கு, அந்த மந்திரத்தை படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நிறைவும் ஒரு வளர்ச்சியும் கிடைக்குதோ, அதே போல நாம வாழக்கூடிய அந்த சமுதாயத்திலையும் நாம சார்ந்திருக்கக்கூடிய இந்த உலகம் மற்றும் அந்த அதனை தொடர்ந்து அந்த பிரபஞ்சத்திலையும் மிகப்பெரிய மிகப்பெரிய விளைவை வந்து இந்த வழிபாடு ஏற்படுத்தும். அம்மா எந்த அவதார நோக்கம் கொண்டு இங்க வந்தாங்களோ அந்த அவதார நோக்கம் நிறைவேறும். அம்மா வேற எங்கேயும் போயிடல, அம்மா நம்ம கூடவே தான் இருக்கிறாங்க, நமக்கு கூப்பிடுற தூரத்துலதான் இருக்காங்க. ஆஹ் மனித ரூபம் எடுத்து நம்ம நம்ம கண்கண்ட தெய்வமா நமக்கு பார்த்துட்டு இருந்த அந்த அந்த தெய்வம் வந்து இப்ப வேறொரு ரூபத்துல கண்டிப்பா நம்ம கூடவே தான் இருக்கிறாங்க. அவங்க ஒரு முக்கியமான ஒரு தொண்டுக்காக இருக்கிறாங்க, முக்கியமான ஒரு பணியை, புனித பணியை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்கள தொந்தரவு செய் தொந்தரவு செய்திராத வண்ணம் அவங்க அருளிட்டு அருளி செய்த அத்தனை வழிமுறைகளையும் நாம தூக்கி சுமந்து நம்ம எப்படிலாம் வாழணும், எப்படிலாம் வழிபடணும், எப்படிலாம் தொண்டுகள் செய்யணும்னு நமக்கு சொல்லி, எப்படிலாம் பக்தி செய்யணும் செலுத்தணும்னு சொல்லிட்டு போயிருக்காங்களோ அதை வந்து கண்ணும் கருத்துமா செஞ்சுட்டு இருந்தாவே அம்மாவுடைய திருக்காட்சி தானா கிடைக்கும். அதனால அதை நினைச்சு ஏங்கிட்டு அம்மாவை தொந்தரவு பண்ண வேணாம். அம்மா சொல்லிட்டு இருக்கிற அந்த வழிமுறைகள், இந்த ஆயிரத்தெட்டு நாள் வழிபாட்டை வந்து நம்ம சீரும் சிறப்புமா செஞ்சாவே இந்த உலகம் மாறும், இந்த பிரபஞ்சம் மாறும். அம்மா அம்மா நினைச்ச அந்த ஆன்மீக முன்னேற்றம் ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒவ்வொரு மனித பிறப்புக்கும் கிடைச்சு உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்கி ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்கி அம்மா அந்த சின்முத்திரையை பிடிச்சிருப்பாங்க இல்லையா, ஆண் அதாவது மனிதரும் தெய்வமும் ஒன்னாகணும், அதுக்காக தான் அம்மா வந்து அந்த பிறப்பை எடுத்திருக்கிறாங்க இல்லையா. அம்மாவுடைய அந்த அவதார நோக்கம் அது வந்து சீக்கிரமா நிறைவேறும். ஒவ்வொரு பக்தருக்கும் ஒவ்வொரு தொண்டருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு செவ்வாடை பக்தரும் இது மாதிரி பல பேரை வந்து ஆஹ் ஆன்ம ரீதியா உயர்த்த உயர்த்துறதுக்கு இந்த செய்தியை பல பேருக்கு எடுத்துட்டு போய் சொல்லணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய நிகழ்ச்சியை வந்து கலந்துகிட்ட அத்தனை சக்திகளுக்கும் நன்றி சொல்லி, இது வந்து நடத்துறதுக்கு பேராற்றலோடு இருந்து அருள் செய்த நமது ஆன்மீக குரு அருள் திரு பங்காரம்மா அவர் தம் திருவடிகளை வணங்கி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். மீண்டும் நல்லதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஓம்சக்தி. நன்றி, வணக்கம், வாழ்த்து. என்னரும் கலைகள் வாழி இறைவன் நான் என்னல் வாழி உன்னிறை சக்தி பீடம் ஓளியில் வாழி தன்னிறை மணியேயான கருமறை பொருளே வாழி தெந்திரை உலகமெல்லாம் வெண்டுணை வாழி வாழி.